Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பிச்சு பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார், கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். பதினொன்றாம் தேதி அமாவாசை தினம். பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற் அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது எட்டாம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ஜென்ம சனியிலிருந்து பாத சனி போயாச்சு. இப்போ சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பாத சனியில் இருக்குது, ஏழரை சனியில் பாத சனி இருக்குது. நல்ல ஒரு ஏற்றமான காலம். உடல் நலத்தில் கொஞ்சம் அப் அப்கிரடேஷன் இருக்கும். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை.
இதை தவிர வந்து உங்களுடைய குடும்பத்தில் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் குறையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் வர வரலாம், இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மிகப்பெரிய ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த மைனிங் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதை தவிர வந்து இரும்பு, இந்த ஸ்கூட்டர் அதெல்லாம் டூ வீலர்ஸ் எல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர சைக்கிள் வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், இந்த கட்டிங் லேபர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள், லேபர் அதாவது ஹியூமன் ரிசோர்ஸஸ், அது தவிர வந்து இந்த துப்புரவு பணியாளர்களை வச்சு மேனேஜ் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது, அதுவும் ஒரு சுவர் இருக்கிறது, பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதை நினைத்தாலும் அது வெற்றியாக வரக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான், அதாவது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஒரு எட்டு மணி வரலும் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். நண்பர்களோட சுற்றுச்சூழ சுற்றுச்சூழல்களோட பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய காலம்னு சொல்கிறது வந்து ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டு மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி, அதாவது பன்னெண்டாம் தேதி காலை வந்து காலை ஒரு ஒரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறது. அதனால் பன்னெண்டாம் இடத்துல வந்து நாலு கிரகங்கள், சூரியன், புதன், சந்திரன், செவ்வாய், நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாயும் ஸோ குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். நாலாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதனால் இடம் ஏதாவது விற்கணும்னு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வேலை நிமித்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் ப்ரமோஷன் கிடைச்சி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அது வந்து எப்போ அப்படின்னா பன் அதாவது பன்னெண்டாம் தே பன்னெண்டாம் தேதி கார்த்தால ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை வந்து ஒரு மூணு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய சப்தமாதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக நண்பர்களோட ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஸ் வந்து உங்களை கையாளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். பன்ன பதினாலாம் தேதி கார்த்தால ஒரு அஞ்சரை மணியிலிருந்து அவர் வந்து கார்த்தால ஒரு ரெண்டரை மூணு மணியிலிருந்து பதினாறாம் தேதி கார்த்தால அஞ்சரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பொதுவாக உங்கள் தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த கால பைரவர் பத்ரகாளி அம்மனை போய் வணங்கிட்டு வாங்க. பத்ரகாளி அம்மனை வணங்குறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.